Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகழ்பெற்ற நூல் மற்றும் நூலாசிரியர். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நூற்றி இருபது கொஷின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பார்ட் ஃபோர் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து பார்ட் ஃபைவ் வீடியோ, ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்க்காத வீடியோஸை வந்து பாருங்கள், பார்த்து டெஸ்ட்டை வந்து எழுதி பாருங்கள். ஸோ படிச்சுட்டு டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு முப்பது கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கேன். ஸோ முப்பது கொஷின் ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் பண்ணி முடிச்சோட்டி நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. ஆசிரியரின் டைரி என்ற இந்நூலை தமிழில் எழுதியவர் யார்? ஆசிரியரின் டைரி என்ற நூலை தமிழில் எழுதியவர் யார்? சரியான விடை option D M B Akila. Second question, Muthukumaraswamy Pillai Tamil இயற்றியவர் யார்? முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழை இயற்றியவர் யார்? சரியான விடை option A Kumaraguruparar. Third question, Madurai Kalampagam என்னும் நூலை இயற்றியவர் யார்? மதுரை கலம்பகம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? சரியான விடை option A Kumaraguruparar. Fourth question, Sakalakala Valli Malai என்னும் நூலை இயற்றியவர் யார்? சகலகலா வல்லி மாலை என்னும் நூலை இயற்றியவர் யார்? சரியான விடை option D Kumaraguruparar. Fifth question, Thirukkai Vazhakkam என்னும் நூலை இயற்றியவர் யார்? திருக்கை வழக்கம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? சரியான விடை option A Kambar. Sixth question, ஏர் எழுபது மற்றும் சிலை எழுபது ஆகிய நூல்களை இயற்றியவர் யார்? ஏர் எழுபது மற்றும் சிலை எழுபது ஆகிய நூல்களை இயற்றியவர் யார்? சரியான விடை option C Kambar. Seventh question, Saraswathi Anthathi மற்றும் சடகோபர் அந்தாதி ஆகிய இரண்டு நூல்களையும் இயற்றியவர் யார்? சரஸ்வதி அந்தாதி மற்றும் சடகோபர் அந்தாதி ஆகிய இரண்டு நூல்களையும் இயற்றியவர் யார்? சரியான விடை option A Kambar. Eighth question, பாய்ச்சல் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? பாய்ச்சல் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி சா கந்தசாமி. ஒன்பதாவது கொஸ்டின், சாந்தகுமாரி என்னும் புதினத்தை எழுதியவர் யார்? சாந்தகுமாரி என்னும் புதினத்தை எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி சா கந்தசாமி. டென்த் கொஸ்டின், தேன்மலை என்னும் நூலின் ஆசிரியர் யார்?
தேன்மழை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி சுரதா. பதினோராவது கொஸ்டின், திருக்குறள் நீதி இலக்கியம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? திருக்குறள் நீதி இலக்கியம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி காத திருநாவுக்கரசு. பனிரெண்டாவது கொஸ்டின், நாட்டார் கலைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? நாட்டார் கலைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆ க பெருமாள். பதிமூணாவது கொஸ்டின், எனது போராட்டம் என்று தன் வரலாற்று நூலை எழுதியவர் யார்? எனது போராட்டம் என்று தன் வரலாற்று நூலை எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி ம பொ சிவஞானம். பதினாலாவது கொஸ்டின், வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி ம பொ சிவஞானம். பதினைந்தாவது கொஸ்டின், ஏர் புதிதா என்னும் கவிதையை எழுதியவர் யார்? ஏர் புதிதா என்னும் கவிதையை எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ கூப ராஜகோபாலன். பதினாறாவது கொஸ்டின், ஏர் புதிதா என்னும் கவிதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஏர் புதிதா என்னும் கவிதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? கூப ராஜகோபாலனுடைய படைப்புகள் அப்படிங்கிற நூல்ல தான் வந்து இந்த ஏர் புதிதா அப்படிங்கிற கவிதை வந்து இடம்பெற்றுள்ளது. பதினேழாவது கொஸ்டின், என் கதை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? என் கதை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். பதினெட்டாவது கொஸ்டின், நாற்காலிக்காரர் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? நாற்காலிக்காரர் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ நா முத்துசாமி. பத்தொன்பதாவது கொஸ்டின், யாப்பதிகாரம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? யாப்பதிகாரம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ புலவர் குழந்தை. இருபதாவது கொஸ்டின், அறமும் அரசியலும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அறமும் அரசியலும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ மு வரதராசனார். இருபத்தி ஓராவது கொஸ்டின், அபிகதைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? அபிகதைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி அபி. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், எண்ணங்கள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? எண்ணங்கள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை option D M S Udhayamoorthy. இருபத்தி மூணாவது கொஸ்டின், இனிப்பு கரிப்பும் என்னும் சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? இனிப்பும் கரிப்பும் என்னும் சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி ஜெயகாந்தன். இருபத்தி நாலாவது கொஸ்டின், வாழ்விக்க வந்த காந்தி என்னும் தலைப்பில் பிரெஞ்சு மொழி நூலை தமிழாக்கம் செய்தவர் யார்?
வாழ்விக்க வந்த காந்தி என்னும் தலைப்பில் பிரெஞ்சு மொழி நூலை தமிழாக்கம் செய்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி ஜெயகாந்தன். இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், முன்சி பிரேம்சந்திரன் வாழ்க்கை வரலாற்றை ஒரு கத கதாசிரியரின் கதை என்னும் தலைப்பில் தமிழாக்கம் செய்தவர் யார்? முன்சி பிரேம்சந்தின் வாழ்க்கை வரலாற்றை ஒரு கதாசிரியரின் கதை என்னும் தலைப்பில் தமிழாக்கம் செய்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி ஜெயகாந்தன். இருபத்தி ஆறாவது கொஸ்டின், கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலை எழுதியவர் யார்? கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலை எழுதியவர் யார்? நாகூர் ரூமி. சரியான விடை ஆப்ஷன் சி நாகூர் ரூமி. இருபத்தி ஏழாவது கொஸ்டின், தேம்பாவணி என்னும் நூலை இயற்றியவர் யார்? தேம்பாவணி என்னும் நூலை இயற்றியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி வீரமாமுனிவர். இருபத்தி எட்டாவது கொஸ்டின், தமிழின் முதல் அகராதியான சதுரகராதியை இயற்றியவர் யார்? தமிழின் முதல் அகராதியான சதுரகராதியை இயற்றியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி வீரமாமுனிவர். இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், ஒருவன் இருக்கிறான் என்னும் சிறுகதையை எழுதியவர் யார்? ஒருவன் இருக்கிறான் என்னும் சிறுகதையை எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ கு அழகிரிசாமி. முப்பதாவது கொஸ்டின், யானை சவாரி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? யானை சவாரி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி பாவண்ணன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா முப்பது கொஷனுக்கு ஆன்சர் பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you to all.